லேவியராகமம் அதிகாரம் 11 வசனம் 6 முயலானது அசை போடுகின்ற மிருகம் என்று. முயல் அசை போடுவதில்லை என்பது நமக்கு தெரியும். அதன் உதட்டசைவை வைத்து அது அசை போடுகிறது என்று நம்பினார்கள். ஆனால் முயல் அசை போடுவதில்லை, அதற்கு பிரிவுகளை கொண்ட வயிறும் இல்லை. மேலும் BIBLE சொல்கிறது, நீதிமொழிகள் அதிகாரம் 6 வசனம் 7 எறும்புக்கு தலைவனோ அதிகாரியோ பிரபுவோ கிடையாது என்று சொல்கிறது. ஆனால் இன்று எறும்புகள் கூர்மதி உள்ளவை என்பது நமக்கு தெரியும். சீரிய கூட்டமைப்புக்குள் வாழ்பவை. அவற்றுக்கு தலைவன், கண்காணிகள், பணியாளர்கள் என்பதோடு ஒரு ராணியும் ஆட்சியாளரும் உண்டு. ஆகவே BIBLE விஞ்ஞானத்தோடு முரண்படுகிறது. மேலும் BIBLE இல் சொல்லப்பட்டுள்ளது, ஆதியாகமம் அதிகாரம் 3 வசனம் 14 ஏசாயா 65:25 பாம்புகள் மண்ணை தின்னும் என்கிறது. எந்த உயிரியல் நூலும் பாம்புகள் மண்ணை தின்னும் என்று சொல்லவில்லை. லேவியராகமம் அதிகாரம் 11 வசனம் 20 அருவருக்கத்தக்கவையில் பறக்கிறவைகளில் 4 கால் உள்ளவை அருவருக்கத்தக்கவை. சில அறிஞர்கள் உஃப் என்ற எபிரேய சொல்லை பறவை என்று மொழிபெயர்த்தது தவறு என்கிறார்கள். கிங் ஜேம்ஸ் BIBLE இல் பூச்சி அல்லது சிறகு முளைத்த பிராணி என்று சொல்லப்படுகிறது. மேலும் நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் BIBLE சிறகுள்ள பிராணி என்கிறது. மேலும் அதில் 4 கால்கள் உடைய எல்லா பூச்சிகளும் அருவருக்கத்தக்கவையே, அவைகள் உண்ணத்தகாதவை ஆகும் என்கிறது. நான் டாக்டர் கேம்பலை கேட்கிறேன், எந்த பூச்சிக்கு 4 கால்கள் உள்ளது? தொடக்க பள்ளியில் படிக்கும் மாணவனுக்கு கூட பூச்சிகளுக்கு 6 கால் என்று தெரியுமே. உலகத்தில் எந்த பறவைக்கும் எந்த பூச்சிக்கும் 4 கால்கள் கிடையவே கிடையாது. மேலும் கற்பனையான மிருகங்கள், வினோதமான மிருகங்கள் உண்மையிலேயே இருந்ததாக BIBLE குறிப்பிடுகிறது. உதாரணமாக ஒற்றை கொம்பு குதிரை. ஏசாயா அதிகாரம் 34 வசனம் 7 ஒற்றை கொம்பு குதிரையை பற்றி சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே இருந்ததாக சொல்லப்படுகிறது. அகராதியில் பார்த்தால் குதிரை போல் உடம்பு கொண்ட ஒரு மிருகம், அதற்கு ஒரு கொம்பும் இருக்கும் என்று விளக்கப்படுகிறது. இவையெல்லாம் கட்டுக்கதைகளே.
அருமையான சகோதர சகோதரிகளை, இப்ப விலங்கியல் குறித்த கேள்விக்குள்ளாக அவர் கடந்து வந்திருக்கிறார். பார்த்தீங்கன்னா விலங்கியல்ல குறிப்பாக அசை போடுகிற மிருகங்களிலே முயலானது அசை போடாது அப்படின்னு சொல்லி அவர் இந்த கேள்வியை வைக்கிறார். லேவியராகமம் 11:6 முயல் அசை போடும் விலங்குகள் வகையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா விலங்கியல்ல அந்த அசை போடக்கூடிய எந்த விதமான உடல் கூறும் அந்த முயலுக்கு இல்லாதபடினாலே அது முயலானது அசை போடாத விலங்காக இருக்கும் பொழுது எப்படி அசை போடுகிறது என்று சொல்லி BIBLE எப்படி சொல்லுகிறது அப்படின்றதான் அவரோட கேள்வி. ஆக்சுவலா விலங்கியல் படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும், முயலானது ஒருவேளை உடற்கூறு ரீதியாக அசை போடுதல் என்பது அதற்கு உடற்கூறு ரீதியாக அமைப்பாக இல்லாவிட்டாலும் செயல்பாட்டு ரீதியிலே செயல்படுவதிலே ஒரு அசை போடுகிற விலங்கு எப்படி செயல்படுமோ அப்படித்தான் முயலானது செயல்படுகிறது என்பதை விலங்கியல் ஆய்வாளர்கள் தெளிவாக இன்னைக்கு விளக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு விலங்கியல் ஆய்வாளருடைய தெளிவான விளக்கம் என்ன அப்படின்னா, முயலானது ஒருவேளை பார்க்கிறதற்கு அந்த உடற்கூறுகள் உள்ள அமைப்புகள் அசை போடக்கூடிய பிராணிகளைப் போல் இல்லாவிட்டாலும் அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அசை போடக்கூடியவைகளாக இருக்கிறது என்று சொல்ல போனா இது விஞ்ஞானத்துக்கு ஒரு அற்புதமான விஞ்ஞான கருத்தாக இருக்கிறது. இதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே BIBLE முயலானதை அசை போடுகிற விலங்கோடு சேர்த்ததிலிருந்து அதனுடைய செயல்பாடுகளை அறிந்த ஒருவரால் தான் அதை எழுத முடியும் என்பதை இன்றைக்கு நாம் அறிந்திருக்கிறோம். அப்படியானால் இதையெல்லாம் விஞ்ஞானம் வருவதற்கு முன்பாகவே, விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பாகவே பரிசுத்த வேதாகமம் முயலை குறித்து சொல்லும் பொழுது அதனுடைய செயல்பாடுகள் அசை போடுகிற ஒரு விலங்கை போலத்தான் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி BIBLE சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்போ ஹதீஸ் புத்தகத்திலே புகாரி ஹதீஸ் 3280 ஒரு விஷயம், அதாவது விஞ்ஞானம் விஞ்ஞானம்னு சொல்லும் பொழுது நம்மளும் சில விஞ்ஞானங்களை குறித்து QURAN இனுடைய விஞ்ஞான கருத்துக்களை குறித்து நாம் பார்க்கணும். ஏன்னா விஞ்ஞானத்துக்கு எப்படி சேர்ந்து போகிறது அப்படின்னு பார்க்க வேண்டும். அங்கே ஹஜரத் MOHAMED அவர்கள் சொல்லுகிறார்கள், இரவின் இருள் பரவ தொடங்கிவிட்டால் உங்கள் குழந்தைகளை வெளியே போவதை தடுத்து விடுங்கள். ஏன் அப்படின்னா, ஏனெனில் சைத்தான்கள் அப்பொழுது பூமி எங்கும் பரவி விடுகின்றனர். இரவு வேளையில் சிறிது நேரம் கழிந்து விட்டால் அவர்களை செல்ல வெளியே விட்டு விடுங்கள். மேலும் இரவு நேரத்தில் உள்கதவை மூடிவிடு. அப்பொழுது அல்லாவின் பெயரை சொல். உறங்கச் செல்லுகையில் உன் விளக்கை அணைத்து விடு. அல்லாவின் பெயரை சொல். உன் தண்ணீர் பையை சுருக்கி மூடிவிடு. அப்பொழுது அல்லாவின் பெயரை சொல். உன் பாத்திரத்தை மூடி வைத்துவிடு. மூடி வைத்துவிடு. மூட இயலாவிட்டால் அதன் மீது எதையாக வைத்துவிடு. ஏன்னா சைத்தான் பரவி கொண்டிருக்கிறான். அப்ப நைட் நேரத்துல பாத்திரங்களெல்லாம் மூடி வைக்கணும். ஏன்? சைத்தான் பரவிக்கிட்டு இருக்கிறான். கதவை மூடிக்கணும், பிள்ளைகளை வெளியே விட்டுறக்கூடாது. சைத்தான் பரவி கொண்டிருக்கிறான். இது எந்த விஞ்ஞானத்தின் அடிப்படையில நிரூபிக்க முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்லி காண்பிக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அடுத்த கேள்வியை கேட்டாரு, எறும்புக்கு தலைவன்கள் இல்லை அப்படின்னு சொன்னார். எறும்புக்கு எந்த தலைவனுமே இல்லை அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற அதிகாரியோ தலைவனோ இல்லாத போதும் அவைகள் இவ்வளவு அற்புதமாக செயல்படுகிறது என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு எறும்பியலை அறிந்தவர்களுக்கு தெரியும், எறும்புகளுக்குள்ளாக ராணி எறும்பு இருக்கிறது என்று சொல்லி. அப்படியானால் BIBLE பொய் சொல்லுகிறது. இதுதான் இந்த அருமையான அறிஞருடைய விஷயமாக இருக்கிறது. BIBLE ஏதோ பொய்யாக சொல்லிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு. குறிப்பாக எறும்பியலை பற்றி படித்தவர்கள் தெளிவாக தெரியும், எறும்பு இனத்திலே ராணி எறும்புகள் இருந்தாலும் ராணி எறும்புகளுக்கு எந்த விதமான அதிகாரம் செலுத்தக்கூடிய காரியமும் கிடையாது. அவைகள் நாம் தான் அதற்கு ராணி எறும்பு என்று பெயர் வைத்திருக்கிறோம் ஒழிய, ஏனென்று சொன்னால் அது எந்த வேலையும் செய்யாது, சும்மா இருக்கக்கூடியது. வேலைக்கார எறும்புகள் வேலை செய்யக்கூடியது. ஆனால் எந்த விதமான கட்டளையும் ராணி எறும்புகள் போட முடியாது. அதிகாரமோ அதற்கான பதவியோ எதுவுமே கிடையாது. இவர் ஏதோ கார்ட்டூன் நெட்வொர்க்ல பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ராணிக்கு ஏதாவது கிரீடம் வச்ச மாதிரி போகும்போது ஒரு ராணி எறும்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பார் போல. ஆனா வேதாகமம் சொல்லுகிறபடி அதற்கு எந்த விதமான கட்டளையும் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு உயர் அதிகாரிகளும் இல்லை என்பதை இன்றைக்கு எறும்பியலை படித்த விஞ்ஞானிகள் நிரூபித்திருக்கிறார்கள். அதனுடைய உடற்கூறை அறிந்தவர்கள், அதனுடைய செயல்பாடுகளை அறிந்தவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அதற்கு எந்த விதமான அதிகாரிகளும் கிடையாது என்பதை தெளிவாக விஞ்ஞானம் இன்றைக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது. அப்படியானால் வேதம் பல 1000 வருடங்களுக்கு முன்பாகவே இப்படிப்பட்ட அற்புதமான விஞ்ஞான விளக்கத்தை பரிசுத்த வேதாகமம் நமக்கு கொடுத்திருக்கிறது. இதை விஞ்ஞான முரண்பாடு என்று சொல்லி அழகாக திருப்பி பேசுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா QURAN ல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது. QURAN ல வாசிக்கும் பொழுது சூரா 27 18 19 வாசிக்கிறோம். அங்கே எறும்புகள் அங்கே அதிர்வுகளை எல்லாம் பார்த்துட்டு எறும்புகளுக்கும் எறும்புகளுக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறான். என்ன பேசிக்கிட்டு இருக்கான்? பயங்கரமான சத்தம் கேட்குதுப்பா, அங்கே சாலமோன் பெரும் படையோடு வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு எது சொல்லுதான்? ஒரு எறும்பு இன்னொரு எறும்பு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இதை விஞ்ஞானபூர்வமா நிரூபிக்க முடியுமா? எறும்புக்கு முதல்ல மனுஷனோட பேர் தெரியுமா? சாலமோன் வர்றாரு, அவர் வர்றாருன்னு சொல்லி பேரை, அவர் பெரும் படையோடு வருகிறார், அவர் நம்ம மிதிச்சிருவார், நம்ம ஓரம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி எறும்பு எறும்பு பேசிக்கிறான். உடனே ISLAM அறிஞர் சொல்லுவாங்க, எறும்பும் எறும்பும் பேசிக்கொள்ளும் என்பது விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு பேசக்கூடிய ஒரு ஆண்டனா மாதிரி ஒன்று இருக்கு, அது ரெண்டும் தகவல் பரிமாறிக்கொள்ளும். இது QURAN சொல்லுகிறது. நம்ம கேள்வி அது இல்லை, தகவல் பரிமாறிக்கொள்ளுமான கேள்வி இல்லை, மனிதனோட பேர் தெரியுமாங்கிறதான் கேள்வி. மனுஷன் பேர் தெரியுமா அதுக்கு? சாலமோன் வர்றாரு படையெடுத்துட்டு மிதிச்சிருவான் ஓரம் போடுறது எப்படி வந்து எறும்புக்கு தெரியும் அப்படிங்கிறதான் கேள்வி. மனுஷனே சில நேரத்துல புதுசா பாக்குற மனுஷனோட பேர் தெரியுறது இல்ல, எறும்புக்கு சாலமோனோட பேர் தெரிஞ்சு கண்டுபிடிச்சு பக்கத்துல இருக்க எறும்பு கிட்ட சொல்லுச்சுன்னு சொன்னா இது எந்த விஞ்ஞானத்தை நிரூபிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. இது QURAN சொல்லுகிற அற்புதமான விஞ்ஞானம். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, பாம்பு மண்ணை சாப்பிடுமா அப்படிங்கிறதான விஷயம். இது BIBLE ல வாசிக்கிறோம். 3ஆம் அத்தியாயம் ஆதியாகம புஸ்தகம் 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். BIBLE ல மண்ணை தின்பாய் அப்படிங்கிறது ரெண்டு விதமான அர்த்தங்கள் இருக்கு. முதலாவது, அது தாழ்ந்து போகக்கூடிய ஒரு நிலையை குறிக்கிறது. வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 64:45 வாசிக்கிறோம். சங்கீதங்கள் 72:9, ஏசாயா 49:23, மீகா 7:17. இங்கெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது நீ மண்ணை தின்பாய் அப்படிங்கிறது வந்து அதனுடைய ஸ்தானத்தை விட்டு அது கீழே இறங்கி போகுதல், அது தாழ்ந்து போகுதல் அப்படிங்கிற நிலையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். வேதத்துல வாசிக்கும் பொழுது சர்ப்பமானது சகல காட்டு மிருகங்களிலும் சகல நாட்டு மிருகங்களிலும் தந்திரம் உள்ளதாக இருந்தது அப்படின்னு வாசிக்கிறோம். வேதம் தெளிவாக ஆண்டவர் சர்ப்பத்தை உண்டாக்கின பொழுது அதை ஒரு விலங்காக உண்டாக்கினார் அப்படின்னு வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிற்காலத்தில தான் ஆண்டவர் அதை சபித்த பிறகு அது ஊரும் பாணிகளிலே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம வேதத்திலிருந்து வாசிக்க முடியும். அருமையான சகோதரர்களே, இது விஞ்ஞானத்துக்கு ஒத்து போகுதா என்று சொன்னால், இன்றைக்கு நவீன தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஒரு காலத்திலே பாம்புக்கு கால்கள் இருந்தது, அந்த பாம்புகள் விலங்கு இனத்திலே இருந்தது. அந்த பாம்புகளுடைய கால்கள் பிற்காலத்திலே ஏதோ காரணத்தினாலே மறைந்து போய் அவைகள் ஊர்வனவற்றிலே சேர்ந்து விட்டது என்று சொல்லி இன்றைக்கு தொல்லியல் ஆராய்ச்சி நிபுணர்கள் பாம்பினுடைய படிவங்களை பெற்று இன்றைக்கு விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். இன்றைக்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வேதாகமம் சொன்ன விஷயத்தை இன்றைக்கு விஞ்ஞானிகள் அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப இன்னைக்கு பாம்பை குறித்த வேதாகமத்தினுடைய விஞ்ஞானம் அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். இன்னும் தெளிவா சொல்ல போனா அதனுடைய நிலையிலிருந்து அது இழிந்து போகக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இங்க பார்க்கிறோம். அது மண்ணை தின்பாய் என்பது இன்னும் கூட சொல்ல போனால் பாம்பினுடைய அந்த முன் பகுதியிலே இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே பாம்புக்கு அந்த முன் பகுதியிலே காணப்படுகிற ஒரு ஆர்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேக்கப்சன் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த ஆர்கன் ஆனது மண்ணை டேஸ்ட் பண்ணி தான் வந்து அது உணர்வு, அதாவது அந்த பொருட்களை அறிந்து கொள்ளக்கூடிய அல்லது நுகரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. அதனுடைய நாக்கிலிருந்து முன்பகுதியில அது மண்ணை நிச்சயமாக நக்கித்தான் அது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்ப பாம்பு மண்ணை நக்குமான கண்டிப்பாக அது மண்ணை சாப்பிடும். மண்ணை மட்டும் சாப்பிடுன்னு சொல்லல, மண்ணை தின்பாயின்னு தான் சொல்லியிருக்கிறார். மண்ணை மட்டும் தின்பாயின்னு BIBLE சொல்லல. அப்ப வேதத்துல மண்ணை தின்பாய்னா நீ இருந்த நிலைமையிலிருந்து இழிந்து போவாய் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது மண்ணை தின்பாய்னா லிட்டரல் படி அது மண்ணை நக்கித்தான் ஆக வேண்டும் என்பதை வேதம் தெளிவாக சொல்லி இருக்கிறது. அதுல எந்த ஒரு விஞ்ஞானத்துக்கு முரண்பாடும் இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனா பிரச்சனை நமக்கு இல்ல, பிரச்சனை மறுபடியும் அவங்களுக்கு தான். ஹதீஸ் புத்தகம் 5527 வாசிக்கிறோம். அதாவது ஆங்கில எண் முஸ்லீம் ஹதீஸ்ல அங்க ரெண்டு திருமணமான தம்பதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அங்கே திடீரென்று கணவனை அங்கே பாம்பு சர்ப்பமானது கடித்து விட்டது. உடனே நபி அவர்களிடத்துல போறாங்க, அந்த பாம்பை அடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லும்போது தயவு செய்து பாம்பை அடித்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் பாம்பிலே நல்ல விசுவாசி பாம்புகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் பாம்பை அடிக்க வேண்டாம். அது விசுவாசியா அவிசுவாசியான்னு செக் பண்ணணும். எப்படி செக் பண்றது? 3 நாள் அந்த பாம்புக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். எப்படி அனௌன்ஸ் பண்றது? நோவாவினுடைய இறைவனுடைய பெயரால அங்க வந்து ஆணையிடுகிறேன் அப்படின்னு எல்லா தீர்க்கதரிசி பேரையும் சொல்லி அங்க ஆணையிடணும். 3 நாள் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கணும். 3 நாள் ஆகி அந்த பாம்பு போகலைன்னா அது அவிசுவாசி பாம்பு. 3 நாள்ல போயிருச்சுன்னா அது வந்து விசுவாசி பாம்பு, ரட்சிக்கப்பட்ட பாம்பு. இது ஹதீஸ் சொல்லுகிறது. முஸ்லீம் பாம்பு சொல்ல போனா போயிருச்சுன்னா முஸ்லீம் பாம்பு, போகலைன்னா அவிசுவாசியான முஸ்லீம் அல்லாத பாம்பு, அதை அடிச்சு கொன்னுடலாம். இதுதான் வந்து ISLAM சொல்லுகிற பாம்பை குறித்த விலங்கியல் குறித்த விஞ்ஞானம். இதை இஸ்லாமிய நண்பர்கள் நமக்கு விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்து காண்பிப்பார்கள். 3 நாள் கழிஞ்சு என்ன நிலைமை ஆகுது? 3 நாள் அந்த பாம்பு வீட்டுல விட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது இந்த லேவியராகம புஸ்தகம் 11:20 வாசிக்கிறோம். அங்கே 4 கால்கள் கால் உள்ளவைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 4 கால் உள்ள பூச்சி எதுவும் உலகத்தில் இல்லை என்று அவர் சொல்லுகின்றார். அதை நீங்க பார்த்தீங்க. லேவியராகமம் 11:20 நீங்க தெளிவாக BIBLE படிக்கும்போது அங்க ஒவ்வொரு வரியும் நம்ம கவனமா படிச்சா போதும். அங்க பாருங்க, பறக்கிறவைகளில் 4 காலால் நடமாறுகிற, பறக்கிறவைகளில் 4 காலால் நடமாறுகிற ஊரும் பிராணிகள் யாவும் உங்களுக்கு அருவருப்பா இருப்பதாக.
ஆகிலும் பறக்கிறவைகளில் 4 காலால் நடமாடுகிற யாவிலும் நீங்கள் புசிக்கத்தக்கது யாதெனில் தரையில் தத்துகிறது, கால்களுக்கு மேல் தொடைகள் உண்டாயிருக்கிறவைகள் அப்படின்னு அங்கே தெளிவாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே 4 தொடைகள், அங்கே மேலே வந்து தொடைகளோடு கூட இருக்கக்கூடிய 4 கால் உள்ள எத்தனையோ பூச்சிகள் அங்கே நடந்து தத்தி போகிற பூச்சிகளை நம்ம பார்க்க முடியும். இது வந்து 4 காலில் வந்து தத்தி போகிற கரப்பாம்பூச்சி முதற்கொண்டு நம்ம இதில் இருக்கக்கூடிய அது பறக்கிறவைகள் தான். இதெல்லாம் வந்து பறக்காதவைகள் இல்லை. இப்படி பறக்கக்கூடியவைகள் இருக்கத்தான் செய்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். பாருங்க, 4 காலில் பூச்சிகளை பற்றி அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்து 4 கால் பறக்கிறவைகள் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றதை பார்க்கணும். ஆனா இதே நேரத்துல QURAN ல பாத்தீங்கன்னா 24ஆம் அத்தியாயம் 45ஆம் வசனத்துல அங்கே QURAN சொல்லுகிறது, ஒவ்வொரு உயிரினத்தையும் அல்லாஹ் நீரால் படைத்தான், அவற்றில் வயிற்றால் நடப்பவைகள் உள்ளன, இரு காலால் நடப்பவைகளும் அவற்றில் உள்ளன, 4 காலால் நடப்பவைகளும் அவற்றில் உள்ளன, தான் நாடியவற்றை அல்லாஹ் படைக்கிறான். நீரிலிருந்து அனைத்து உயிர்களையும் படைச்சிட்டான். அதுல சிலது வயிற்றுல ஊர்ந்து போகுது, சிலது 2 காலில் நடக்குது, சில 4 காலில் நடக்குது. QURAN உடைய அறிவுக்கு இவ்வளவுதான் இருக்கு. ஆனா இன்றைக்கு உலகத்துல 4 காலில் மட்டும் நடக்கிறது இருக்கா? 8 காலில் நடக்கிறது இருக்கு. பாவம் கம்பளி பூச்சியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா பல காலில் நடக்குது. அது மட்டும் இல்ல, நண்டு பாத்தீங்கன்னா அதுக்கு கால்கள் இருக்குது. அது ஆக்டோபஸை பார்க்குறோம், அதுக்கு பல காலில் அது நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து QURAN ஐ ஆக்கியவனுக்கு தெரியலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அவரு வயிற்றுல ஊந்து போறது சொல்றாரு, 2 காலில் நடக்க சொல்றாரு, 4 காலில் நடக்க சொல்றாரு. அதுக்கு பிறகு இருக்கிறது அவர் சொல்லலை, மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அப்ப இதுதான் இன்னைக்கு விஞ்ஞானம் அப்படிங்கிறது குறித்து சொல்லப்படுகிறது விலங்கியல்ல. அடுத்து பாருங்க, ஒரு அற்புதமான விஷயத்தை குறித்து வாசிக்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 34ஆம் அத்தியாயத்தினுடைய 7ஆம் வசனம். இது ஆக்சுவலா தமிழ்ல படிக்கும்போது உங்களுக்கு அவ்வளவு தெளிவா புரியாது. இது ஆங்கில வேதாகமத்துல கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல யூனிகார்ன் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விலங்கை பற்றி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா தமிழ்ல அது காண்டாமிருகம் என்று சொல்லி இப்பொழுது மொழிபெயர்த்திருக்கிறார்கள். காண்டாமிருகம் என்பதுதான் அவருடைய அர்த்தம். ஆனால் யூனிகார்ன் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அகராதியிலே நீங்கள் போய் தேடி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது ஒற்றை கொம்புடைய கட்டுக்கதையான ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உடனே இவர்கள் ஆங்கில மொழிபெயர்ப்பில் இருக்கக்கூடிய யூனிகார்ன் எடுத்துக்கொண்டு இது வந்து கட்டுக்கதையான ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறதை நீங்க பாத்தீங்க. இப்ப நாம் இருக்கிறது 21ஆம் நூற்றாண்டு. ஒரு வார்த்தையை எழுதப்பட்ட காலத்துல இருக்கிற டிக்ஷனரி பார்க்கணுமா, இல்ல இன்னைக்கு இருக்கிற காலத்துல டிக்ஷனரி பார்க்கணுமா? எந்த காலத்துல அது சொல்லப்பட்டிருக்கோ அந்த டிக்ஷனரி பார்க்கணும்.
கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் அது நமக்கு சொல்லப்பட்டது 16ஆம் நூற்றாண்டு. அன்னைக்கு யூனிகார்ன் என்பது, யூனிகார் அப்படின்றது ஒரு காண்டாமிருகத்தை குறிக்கக்கூடியதாகத்தான் இருந்த சொல். ஆனால் பிற்காலத்திலே அந்த சொல்கள் வேற பதங்கள் உபயோகப்படுத்தப்பட்டு அது இன்றைக்கு ஒரு கட்டுக்கதையான ஒரு மிருகமா இருக்கிறது. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருக்குறள் பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல ரெண்டாவது மழையின் சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு அத்தியாயம் இருக்கிறது. 12வது குறள் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, துப்பார்க்கு துப்பாயா துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயா தூவும் மழை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல போய் துப்பாக்கின்னு இருக்கு இல்லையா, இதை போய் நான் விக்கிபீடியால துப்பாக்கின்னு சர்ச் பண்ணா அங்க ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துப்பாக்கி என்பது முகவாய் அல்லது துப்பாக்கியின் பின்பகுதி நிரப்பப்பட்ட உந்து விசையால் எரியப்படத்தக்க சுடும் ஆயுதம் அப்படின்னு இருக்கு. நான் தேடி பார்த்தா அப்படிதான் இருக்கு விக்கிபீடியா. அது பின்னாடி மருந்தால் நிரப்பப்பட்ட சுடும் ஆயுதமாக இருக்கிறது துப்பாக்கி. எப்ப பார்த்துக்கிட்டு இருக்கேன் நானு துப்பாக்கிங்கிற வார்த்தையை இன்னைக்கு போய் தேடிக்கிட்டு இருக்கிறேன். இது திருக்குறள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற விஷயம். அங்கே துப்பார்க்கு துப்பாயான என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உண்பவருக்கு தக்க உணவுப் பொருட்களை விளைவித்து தருவதோடு பருகுவதற்கு தானும் ஒரு உணவாக இருப்பது மழையாகும். அங்கே உணவு உட்கொள்கிறதும் உணவை பற்றியதும் காரியமாக அங்கே துப்பார்க்கு துப்பாயா துப்பாக்கின்னு சொல்லப்படுகிறது. அங்க 2000 வருஷத்துக்கு முன்பாக துப்பாக்கிங்கிறதுக்கு அர்த்தம் வேற, அங்க இருக்கிற டிக்ஷனரியோட அர்த்தம் வேற, இன்னைக்கு இருக்கிற டிக்ஷனரியோட அர்த்தம் வேற. நம்மால என்ன பண்றாரு, இன்னைக்கு போய் உட்கார்ந்து சர்ச் பண்றாரு, ஒரு அகராதி எடுத்து பாக்குறாரு. ஓ, ஒத்த கொம்பு இருக்கிற மிருகம் அது வந்து கட்டுக்கதை அப்படின்னு இவர் என்ன பண்றாரு, ஓ அது கட்டுக்கதை அப்படின்னு இவரு ப்ரொபகண்டா பண்றது பாக்குறாரு. இது இப்ப இருக்கிற டிக்ஷனரியில பார்க்க கூடாது. 16ஆம் நூற்றாண்டுல 18ஆம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய டிக்ஷனரியில என்ன சொல்லப்பட்டிருக்கு, அது காண்டாமிருகத்தை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால வேதாகமம் ஒருபோதும் கட்டுக்கதைகள் சொல்லக்கூடியது அல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் QURAN உக்கு இது பிரச்சனையா இருக்கு. ஏன்னா QURAN ல 34 அத்தியாயத்துல நீங்க வாசிக்கும் பொழுது அங்க பறக்கும் கம்பளம் இருக்குது. நீங்க அந்த இதெல்லாம் பார்க்கலாம். அலாவுதீனும் அற்புத விளக்குல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, பறக்கும் கம்பளம் இருக்கிறது அப்படின்னு. அதெல்லாம் சாலமோனுக்கு பறக்கும் கம்பளம் எல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி கதைகளெல்லாம் நீங்க பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, பாத்தீங்கன்னா ஹதீஸ் புத்தகம் புகாரி ஹதீஸ்ல 616ல மோசே ஒரு நாள் குளிச்சுக்கிட்டு இருந்தானா, துணியெல்லாம் தூக்கி ஒரு கல்லு மேல வச்சிருந்தா அந்த கல்லு குடுகுடுன்னு துணி எடுத்துட்டு ஓடிடுச்சான். எப்படிங்க? மூசா நபி குளிச்சுக்கிட்டு இருந்தானா, குளிக்கும் போது கல் வந்து என்ன பண்ணிருச்சான், குடுகுடுன்னு தூக்கிட்டு ஓடிடுச்சான். இது எங்க போய் பிடிக்கிறதுன்னு தெரியல.
இதெல்லாம் வந்து இன்றைக்கு QURAN ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களாக இருக்கிறது. இந்த ஏதோ நமக்கு இந்த QURAN ஹதீஸ்களில் சொல்லப்படுகிற இந்த பறக்கும் கம்பளம் இந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து இன்னைக்கு விஞ்ஞானபூர்வமாக எப்படி நிரூபிப்பார்கள் என்று நமக்கு தெரியும். அப்ப இதுதான் இன்றைக்கு காரியங்களை பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய ஹதீஸ்கள் உங்களுக்கு சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னா புகாரி ஹதீஸ்ல 2324 பார்க்கும்போது அங்க பேசுகிற மாடு இருக்குது, பேசுகிற ஓனாய் இருக்குது. நீங்க நினைக்கலாம் BIBLE ல கழுதை பேசுச்சுன்னு சொல்லியிருக்கு, அது கடவுளுடைய அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தெளிவா புரிஞ்சுக்கணும். எறும்பு பேசுச்சு அப்படின்னா கடவுள் அதுக்கு வல்லமை கொடுத்தார் பேசுனா ஒரு பிரச்சனை கிடையாது. தானாக பேசினது என்று சொன்னால் அது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட வேண்டும். அதைத்தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம். தானாக இல்லை, கடவுள் ஒன்று செய்தார் அப்படின்னா நம்ம கேள்வி கேட்க மாட்டோம், அது அற்புதம் என்று சொல்லி நாம் ஒத்துக்கொள்வோம். ஆனால் இங்கெல்லாம் வந்து தானாக நடந்து கொண்டிருக்கிற விஷயம். மாடு பேசிக்கிட்டு இருக்குது. எங்க முதல்ல நடந்த விஷயம், மாடு மாடு பேசுது, ஓனாய் ஓனாய் பேசுது. இங்க வந்து எறும்பு எறும்பு பேசிக்கிட்டு இருக்குது. என்ன பேசிக்கிட்டு இருக்குது? இந்த மாதிரி சாலமோன் வர்றாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அறிவு எறும்புக்கு இருக்காங்கிறது தான் நம்ம விஞ்ஞானபூர்வமான கேள்வியா கேட்கிறோம் ஒழிய அவர்களை போல நாமும் யோசிக்காமல் கேள்வி கேட்பதில்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஆக மொத்தம் அவங்க கேட்ட கேள்வி எல்லாமே இது வரைக்கும் ஒண்ணுமில்லாமல் போய் கொண்டிருக்கிறது.